ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் எப்பயுமே எல்லாருக்குமே கலந்து கலந்து நடக்குது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது சனியுடைய பெயர்ச்சி பலன்கள். பார்த்திங்கன்னா சில காலகட்டங்கள் வக்கரமாவாங்க, சில காலகட்டத்தில் அதிச்சாரம் பெறுவாங்க. இந்த காலகட்டங்களை நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடியக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால தான் நம்ம இந்த அடுத்த 60 நாட்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு, குரு அதிச்சாரம் பெற்று வக்கரகதிக்கு வராரு. அதே போல் ராகு கேதுக்கள் தனது பாகைகளை குறைத்து கொண்டே வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாநில உலகத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த 12 வீடியோவிலும் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள் எந்தெந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் poorattathi, uthirattathi, revadhi நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசி இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, முயற்சி செஞ்சு நல்லா வரக்கூடிய நேரத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எதையும் நிறைய விஷயங்களை விட்டுருப்பீங்க. அதனால தான் இப்போ பிரச்சனை சந்திக்கிறீங்க. நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னா, நான் நினச்சது ஒன்று நடக்குது ஒன்றா இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் நிறைய விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க பயங்கரமான கடனில் இருக்கீங்க, நஷ்டத்தில் இருக்கீங்க, புதிய வாய்ப்புகள் இல்லை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டு லாக் ஆகி உட்காந்துருக்கீங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் முயற்சிட்டு இருக்கீங்க. அடுத்த நிலை மாறுமா மாறாதா, ஏழரை சனி வேற சொல்கிறாங்க, அந்த மாதிரி யோசனையில் இருக்கீங்க. அந்த மாதிரி யோசனை இருக்கீங்கன்னா ரொம்ப கவலையப்படாதீங்க. இந்த அடுத்த 60 நாட்களில் நிறைய சேஞ்சஸ் வரும். காரணம் கேட்டீங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி வக்கரமாகி திருப்பி மிதுன ராசிக்கே வரார், 4ஆம் இடத்துக்கு வராரு. அதே போல் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இது ரெண்டுமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் கொடுக்கும். என்னன்னா சில விஷயங்கள் உடனே நடக்காது, அவ்வளோதான் விஷயம். கொஞ்சம் லேட் ஆகும். அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்கள் பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் வராது. அது முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன, நான் இந்த பணத்தை போட்டேன், நாளைக்கு வந்துடணும், அதுக்கு அடுத்த நாள் வந்துடணும், அப்போ தான் நான் கடன் வாங்கின இடத்துல கொடுக்க முடியும், லோன் கட்ட முடியும், நான் மாதம் டியூ கட்ட முடியும், நான் மாதம் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஒரு நெருக்கடி இருக்குது. வேறு இடத்துலேருந்து கடனை வாங்கி அப்படியே பரட்டிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இங்கே கொடுத்து அங்கே வாங்கிட்டு அங்கே கொடுத்து இங்கே வாங்கிட்டு ஒரே பணம் பணம் பணம்னே யோசிக்க வேண்டியிருக்கு சார். யார்கிட்ட கடன் வாங்கலாம யோசிச்சு யோசிச்சே டயர்ட் ஆகிட்டேன் சார்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கீங்க. கொஞ்சம் பிளான் பண்ணுங்க, எப்போ கொடுக்கலாம், எப்போ வரும், கொஞ்சம் எல்லாமே லேட்டாக வரும்னு நம்புங்க. அப்படிதான் இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏழரை சனி இருக்கிறதுனால சில விஷயங்கள் தாமதமாக தான் நடக்கும். நீங்கள் முதல்ல நீங்கள் நினச்சா மாதிரிலாம் உடனே பணம் வந்துடாது, உடனே நீங்கள் பணத்தை கொடுத்துட முடியாது, உடனே பிஸ்னஸ் கிடச்சிடாது. அதை நீங்கள் யோசித்து செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே லைஃப்பில் முதல்ல பிரச்சனைகள் கம்மியாகும். அதே மாதிரி சில விஷயங்களை பேப்பரில் எழுதுங்க. நிறைய மறதிகள் வரும், நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பரில் எடுத்து இதை நாளைக்கு இதை செய்ய போகிறோம், நாளைக்கு இதை செய்ய போகிறோம்னு எழுதுங்க. அதேமாதிரி யாருக்கு பேமெண்ட் கொடுக்கணும், யாருக்கு பேமெண்ட் கொடுக்கக்கூடாது, யாருக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்றத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. சார் எல்லாருக்குமே பணம் கொடுத்து தான் ஆகணும், கண்டிப்பாக அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம், இருக்குது. ஆனால் அதில் யாரை மேனேஜ் பண்ண முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுடைய தொல்லை, கடன் தொல்லையிலேருந்து ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க, பிஸ்னஸை வேற லெவலில் கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த விஷயங்கள் கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வருமா சார்னா வரும். பிஸ்னஸில் வளர்ச்சி இருக்குமானா இருக்கும், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம், அதில் கண்டிப்பாக நடக்கும். என்னன்னா கொஞ்சம் தாமதமாகும், அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி வேலையில் இருக்கீங்களா, வேலையில் இருக்கவங்களுக்கு நெருக்கடி இருக்குமானா இருக்கும், பிரச்சனைகள் வருமானா பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க. உங்கள் வேலை என்னமோ அதை செஞ்சுட்டு போங்க. சார் நான் அப்படி தான் இருக்கேன், பட் இருந்தாலும் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, தேவையில்லாத எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எட்டு வந்து விடுறாங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணுறது நல்லது. உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க, பார்த்துட்டு என்ன தெய்வ வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு பிரச்சனைலேருந்து விலகி இருக்கலாம் தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றத்துக்கு எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, இருக்கிற வேலையில கண்டினியூ பண்ணுங்க. நீங்கள் வேலை மாறினாலும் அங்கே போய் ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. இருக்கிற வேலையும் விட்டுட்டு போயிடுவீங்க, அதனால பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை இல்லவே இல்லை சார், வேலை போயிடுச்சு சார் அப்படின்னவங்க வேலை தேடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது, நீங்கள் எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்காது, நல்லா நான் வச்சுக்கோங்க. அதை நீ எனக்கு கிடைச்சாதான் நான் வேலை பார்ப்பேன். கொஞ்சம் கௌரவம் அதிகமாக பார்க்கக்கூடியவர்கள் மீனராசி என்பது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அது தேவைதான். ஆனால் இப்போ அது நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. தேவையில்லாமல் பழைய மாதிரி சம்பளம் கிடைச்சாதான் செய்வேன். இப்போ ஒரு 20% 30% சம்பளம் கம்மியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க.
உங்களுடைய வேலையை பார்த்து அவங்களே உங்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் மீனராசி. எந்த விஷயம் கொடுத்தாலும் சரி உங்களால் செய்ய முடியும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த திறமை இருக்கு, உங்களால் 4 பேருக்கு நல்லது நடக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இப்போ நேரம் சரியில்லாதனால நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் போய் உட்காந்து பேசுனீங்கன்னாவே, நீங்கள் ஏதாவது ஒரு இதுக்கு சேலரிக்கு நெகோஷியேட் பண்ணாமல் இல்லை எங்களால் இவ்வளோ கொடுக்க முடியாதுன்னு தான் ஆரம்பிப்பாங்க. சார் அப்படிதான் சார் சில வேலையெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அது இருந்திருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிற வேலையை எடுத்துங்க. பெருசாக நீங்கள் உங்களை கண்டினியூவாக நீங்கள் வேலையில் இல்லைனாலும் அட்லீஸ்ட் கம்மி சம்பளத்தில் ஒரு இடத்துல கண்டினியூவாக இருக்குமான்றது ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். தேவையில்லாத வீட்டில் டார்ச்சர் கொடுக்க மாட்டாங்க. நிறைய மீனராசிகளுக்கு என்னென்னா, எங்கள் அம்மா ஏதாவது சொல்கிறாங்க, எங்கள் அப்பா ஏதாவது சொல்கிறாங்க, என் மனைவி ஏதாவது சொல்கிறாங்க, என் கணவர் ஏதாவது சொல்கிறாங்க, நல்ல இடத்துல வேலை பார்த்துருந்தேன் சார், நல்ல பேர் புகழோட இருந்தேன், நல்ல சம்பளம் வாங்கியிருந்தேன், அப்போல்லாம் யாரும் பேசலை, இப்போ அவங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு மன வருத்தம் இருக்கும், இல்லைன்னு சொல்லு. ஆனால் அந்த மன வருத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன, நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை சின்ன வேலையை எடுத்து செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதில் கவனமாக இருங்க. புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், புதுசாக சில விஷயங்கள் செய்கிறேன்னு தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. பணத்தை எங்கேயும் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. கடன் வாங்காமல் எப்படி சார் இருக்கிறதுன்னு கேட்கலாம், சில பேர் கேட்கவங்க இருப்பீங்க. கடன் வாங்குங்க, தேவைக்கு வாங்க, உங்களால் முடியுமா, நாளைக்கு இதை செய்ய முடியுமான்னு யோசிச்சுட்டு வாங்க. இல்லை அந்த டைம் கேப் அதிகமாக எடுத்துட்டு கடன் திருப்பி கொடுக்குற மாதிரி வாங்குனீங்கன்னா பிரச்சனைகள் வராது, சேஃபாக இருக்கும். அதிக வட்டிக்கு வாங்கி எதையும் செய்யாதீங்க. எது செஞ்சாலும் லேட்டாக தான் நடக்க போகுது. அதிக வட்டிக்கு வாங்கி செஞ்சீங்கன்னா என்ன ஆகும், மாற்றத்துக்கான ஒரு சூழ்நிலை வரும், கவனமாக இருங்க. அதே போல் இந்த நேரத்தில் வீடு வாங்கலாமா சார், இடம் வாங்கலாமா சார்னா வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அதை பக்காவாக பிளான் பண்ணுங்க. ஒரு வீடு புக் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 6 மாதம் கழிச்சு தான் வரும், ஒரு 9 மந்த்ஸ் கழிச்சு தான் வரும், ஒரு 1 இயர் கழிச்சு தான் அந்த வீட்டுக்கு போக போகிறோம். ஒரு வீடு கட்டுறோம்னா முதலே எப்படி லோன் வாங்க போகிறோம், யார்கிட்டருந்து பணம் வரும், யாராவது பணம் தரேன்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஒரு வீடு ஆரம்பிங்க. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி ஒரு இடம் வாங்குறீங்க, நல்ல இடமா ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி யோசிச்சுட்டு பார்த்துட்டு தேவையா அப்படின்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாங்கலாமான்னா வண்டி வாங்கலாம், அதில் எந்த டவுட்டும் வராது, அந்த நடக்கும், கண்டிப்பாக நடந்தால் தீரும், அதை பயப்படாதீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால் வரக்கூடிய பணம் உங்களுடைய நீண்ட கால கடனை தீர்க்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு இருக்க போறாரு. அதனால் இடம் வீடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் தான். அது வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி அதில் சக்ஸஸை கொடுக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத தகாத பழக்க வழக்கங்கள் அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாத புதிய பழக்க வழக்கங்கள்லாம் நீங்கள் அடிமை ஆயிட்டீங்கன்னா அதில் பிரச்சனைகள் வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய ஆண்கள் பெண்கள்கிட்ட கவனமாக இருங்க, பெண்கள் ஆண்கள் கிட்ட கவனமாக இருக்கக்கூடிய நேரம். தேவையில்லாத உங்கள் மேலே தப்பான ஒரு அலிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கும், அதில் எந்த டவுட்டுங்க. ஏழரை சனியில் திருமணம் நடக்குமா சார்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும், அப்போ தான் கல்யாணம் ஆகும். அதனால் நீங்கள் வரன் பார்க்க கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, செய்யுங்க, நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க.
அதே போல் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். அது நல்லதோ கெட்டதோ, சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் பிரிஞ்சு தான் வாழ போகிறேன்னா அதற்கான ஒரு நிவர்த்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதேமாதிரி குழந்தை இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் நடக்கும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மீனராசி என்பவர்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா நல்லது. எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகும், சில விஷயங்கள் வேகமாக நடந்துராதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. புதிய முயற்சிகள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா அதுக்கு ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துங்க, டாக்டர் பாருங்கள். பெருசாக பிரச்சனைகள் எதுவும் வராது. ஆனால் நீங்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்தே தீரும். கவனமாக இருப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாருன்னா நம்ம சொன்ன பலன்கள் நல்ல மாறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலையும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தசாபுத்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தியாக இந்த ராகு தசை, சனி தசை, கேது தசை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பாவகிரகங்களுடைய தசை. அப்படி இருக்கும்போது கெட்ட பிரச்சனைகள் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே போல் குரு, அது மட்டும் இல்லாமல் புதன், இந்த திசையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக நோட்டு வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி பலனை கொடுக்கும், ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த பிரசன்னங்கள்லாம் பார்க்கும்போது என்னன்னா வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டங்கள் வருது, எதனால் நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிரசன்னம் சொல்லக்கூடிய தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, எந்தெந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம் முதற்கொண்டு சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.